அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த 4ஆம் தேதி யூபியில் கான்பூர் என்கிற பகுதியில் மீலாது விழா என்கிற பெயரில் ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்வை ஒட்டி I love Muhammad என்கிற பேனர்கள் ஆங்காங்கே வைக்கப்படுகிறது. இப்படி வைக்கப்படுகிற இந்த பலகை சில இந்துத்துவ சித்தாந்தத்தை சார்ந்த விஷமிகளால் இது எதிர்ப்புக்குள்ளான உடனேயே அங்கு இருக்கிற காவல்துறையினர் இந்த பேனர்களை அகற்றியதோடு மட்டுமல்லாமல் ஒரு 24 பேர் மீது உடனே வழக்கு பதிவும் செய்யப்படுகிறது. அப்போ இப்படியான இந்த நிலையில் இது பரவலாக சமூக வலைதளங்கள் வாயிலாக போகிற போது மற்ற மற்ற பகுதிகளிலையும் டெல்லியில், வாரணாசியில், உஜ்ஜைன் போன்ற இந்த நகரங்களில் இப்படி இந்த பிரச்சனைகளை ஒட்டி உடனே இவர்கள் செய்திருக்கிற இந்த அராஜக போக்கை கண்டித்து மற்றவர்களும் இது போன்ற இந்த பேனர்களை முன்வைக்கிறார்கள். அவர்கள் மீதும் பல்வேறு விதமான வழக்குகள் பதிவு செய்யப்படுவதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் நம்முடைய பார்வை இதை எப்படி இருக்கணும், நாம் இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த மீலாது விழாக்கள் என்பது இஸ்லாத்தில் இல்லை. அது தனி நமக்கு மிக முக்கியமான ஒரு அடிப்படை. அல்லாஹுவின் தூதர் மீதுண்டான நேசத்தை நாம் இப்படி பேனர் வைத்து நாம் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவர் வழங்கப்பட்டிருக்கிற அரசியலமைப்பு மூலமாக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமையை அந்த அடிப்படையில் அவர் ஒரு பேனர் வைக்கிறார் அப்படின்னும் பொழுது அதற்காக வேண்டி ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தால் அவர் மீது வழக்கு தொடுக்கிற ஒரு நிலை என்பது இது சட்டப்பூர்வமானதா அப்படின்றத நாம் சிந்திக்கணும். ஏன்னா ஒரு இந்த நாட்டில், ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டம் நமக்கு வழங்குகிற ஒரு உரிமையின் அடிப்படையில் இஸ்லாம் அதை அனுமதிக்கிறது இல்லைன்றது அடுத்த ஒரு அடிப்படை. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மற்ற மற்ற நபர்கள் இன்றைக்கு பல பேனர்களை முன்வைக்கிறாங்க, பல அரசியல் பேனர்கள் வைக்கப்படுகிறது, பல்வேறு விதமான மோசமான மனித குலத்திற்கு எதிரான பல வாசகங்களை உள்ளடக்கி இருக்கிற தேவையற்ற வீண் கேளிக்கைகளுக்கெல்லாம் வைக்கப்படுகிறது. இதற்கு எதிராகலாம் வழக்கு தொடுக்காதவர்கள் அப்போ இப்படி முஸ்லீம்கள் ஒன்றை செய்திருக்கிறார்கள் என்பதற்காக வழக்கு தொடுக்கிறார்கள் என்றால் அப்போ இது எவ்வளவு ஒரு மோசமான இஸ்லாத்தின் மீது உண்டான இவர்கள் எதிர்ப்பது அந்த பேனரை கிடையாது, அதன் பின்னால் இருக்கிற இஸ்லாமியர்களை ஒழிக்க வேண்டும் என்கிற சிந்தனையை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. இன்னும் இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் கவனித்து பார்க்கிற போது இதில் பல்வேறு விதமான ஒரு அடிப்படைகளை பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் முன்னிறுத்தப்படுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை எதிர்க்கிறோம் என்கிற போர்வையில் இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, உடனே இவங்களுடைய அந்த போக்கு I love Hanuman இப்படியான பதாகைகளை பரப்பி விடுறாங்க. இதுல நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்படியான வெறும் தங்களுடைய நம்பிக்கையை ஒருவர் வெளிப்படுத்துகிறார் என்பதில் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நீங்க யாரை வேண்டுமானாலும் அது மாதிரியான பதிவுகளை போட்டுக்கொள்ளுங்க. ஆனா இப்படி முஸ்லிம்கள் ஒரு பதாகையை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டியே அதை எதிர்த்து வழக்கு தொடுத்தவர்கள் அதை எதிர்க்கிறார்கள் என்ற உடனேயே முஸ்லிம்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு இப்படியான பேனர்களை இவங்க முன்வைக்கிறாங்களே, இவங்க மீது வழக்கு பதிவு தொடுக்கப்பட்டிருக்கிறதா, இவங்க வந்து எதிர்ப்புக்குள்ளாகி இருக்கிறாங்கன்னா கிடையாது. அப்ப இது பொதுவாகவே இது எந்த அடிப்படையில் செய்யப்படுகிறது என்றால், ஒரு குறிப்பிட்ட சாரார் எதை உண்ண வேண்டும் என்று தீர்மானிக்கிறாங்களோ, ஆரம்பத்திலிருந்து பார்க்கிறோம்ல, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு அவனுக்கு அது பிடிக்காதுன்னா எவனும் சாப்பிடக்கூடாது, சாப்பிடுகிறவன் அடிப்போம் என்கிற சிந்தனை. இவங்க எதை புனிதமாக கருதுகிறார்களோ அந்த வாசகத்தை வேறு ஒருவன் சொல்லவில்லை என்றால் அவன் அடிச்சு ஜெய் ஸ்ரீராம்ன்ற கோஷத்தை வேறொரு மதத்தை அதை நம்பாத ஒருவன் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவனை கட்டி வைத்து அடித்துக் கொள்கிற இந்த மோசமானவர்கள். அப்ப இப்படியான சிந்தனை தான். நாங்க எந்த ஆடையை தவறுன்னு சொல்றோமோ அந்த ஹிஜாப் நீ அணியக்கூடாது, நீ ஆடை அணிவதை, நீ உண்பதை, நீ எதை வைக்கணும், நீ எதை பயன்படுத்தணும், நீ எதை சொல்லணும் என்பதை நாங்கள் தான் தீர்மானிப்போம் என்கிற இந்த சங் பரிவார சிந்தனையில் இருக்கிற ஒன்றிய அரசு அப்ப தொடர்ந்து அது எப்படி ஒவ்வொரு மோசமான முஸ்லிம்களுக்கு எதிரான சிறுபான்மையினருக்கு எதிரான தன்னுடைய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறதோ அந்த ஒரு அம்சமாகத்தான் இந்த ஒரு நடவடிக்கையை நாம் பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியாக இப்படி பல்வேறு விதமான இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவங்க எந்த விதத்திலையும் தன்னுடைய ஜனநாயக உரிமையின் அடிப்படையில் ஒரு பேனர் வைத்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். நாடெங்கிலும் இதுல எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதை கவனிக்கணும். ஆனா இவங்க செய்யறதெல்லாம் விழாக்கள் நடத்துகிறோம் என்று கடவுளின் பெயரால் ஆரம்பித்து பல்வேறு பள்ளிவாசல்களை தீக்கரையாக்குறது, பல்வேறு விதமான முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாடுவது, பல்வேறு விதமான உயிர்களை காவு வாங்குவது என்கிற மாதிரியான மோசமான நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடிய நேரத்தில் அதை எதிர்க்கக்கூடியவர்கள் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு நிலையை பார்க்கிற போது ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் இதற்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படுகிறது. இது பெரிய அளவிற்கு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது என்றால், நாம் இந்த நிகழ்வுகளை இதற்கு பின்னணியில் இருக்கிற இந்த ஒன்றிய பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இது மாதிரியான அந்த நிகழ்வுகள், இவங்களுடைய நடவடிக்கைகள் தொடர்ந்து இப்படியான முஸ்லிம்களுக்கு எதிரான சிந்தனைகள்ல, ஏன்னா இவங்களுடைய ஆட்சியினுடைய அவங்க செய்திருக்கிற சாதனைகளை ஒன்றையும் காட்ட முடியாது. ஜிஎஸ்டி குறைப்பு நாங்கள் அதில் இருக்கிற அவலங்களை, சாப்பிடுகிற உணவுக்கு உள்ள அரிசியில ஜிஎஸ்டி குறையல, சொகுசு பொருட்களாக இருக்கிற காருக்கும் மற்ற மற்ற ஏசி போன்றவைகளுக்கெல்லாம் குறைந்திருக்கிறதுனா மனுஷன் மண்ணையாளி தின்னுமான்ற மாதிரியான கேள்விகள் மக்கள் இன்றைக்கு எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படியான எந்த சாதனைகளையும் செய்யாத இவர்கள் தொடர்ந்து முஸ்லிம்களை நசுக்குகிற சிறுபான்மையினரை வந்து இப்படியான மோசமான நிலைக்கு நாம தள்ளணும் என்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பாகத்தான் இந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இது வன்மையாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கண்டிக்கிறது என்கிற தகவலையும் சொல்லி முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.